Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ஒரு ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய சூப்பரான ஒரு லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்தா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். லேட்டஸ்ட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 300க்கு மேற்பட்ட வேகன்சி வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் டிகிரி வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் இந்த வீடியோ பாருங்கள். டிகிரி தாண்டி நீங்கள் post graduate, UG, PG, diploma, degree படிச்சிருந்தாலும் இந்த போஸ்டிங்க்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இன்ஜினியரிங் படிச்சிருந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஒரு போஸ்டிங்க்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். ஸோ இதை பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸாக இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ப்ரெஸ் ரிலீஸ் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த இடத்துல இன்ஃபார்ம் பண்ணுறேன். எப்படி இந்த ஒரு போஸ்டிங்க்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆன்லைன் Application தான், நீங்கள் எங்கேயுமே போயிட்டு வந்து அலையணுங்கிற அவசியமே கிடையாது. இங்கே ஏதாவது போஸ்ட் மூலியமாக நம்ம போஸ்ட் பண்ணணுமா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களுடைய மொபைல் ஃபோன் மூலியமாகவே இந்த ஒரு இந்தியன் பேங்க் வேகன்சிக்கு நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கிற முடியும். ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி அப்ளை பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு லைவ் டெமோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃபைன், நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பார்த்துடலாம். இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்தியன் பேங்க் ரெக்ரூட்மெண்ட் 2022 வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்தியன் வங்கி தற்போது வேலைவாய்ப்பு அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. இந்த புதிய வேலைவாய்ப்பானது senior manager, manager, assistant manager, chief manager அப்படிங்கிற ஒரு காலி பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டிமேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சின்ன சின்ன போஸ்டிங் கிடையாது. கிட்டத்தட்ட வந்து manager level, supervisor level, assistant manager லெவலில் இருக்கக்கூடிய ஒரு போஸ்டிங் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக வந்து நிறைய ஒரு ஹை சேலரியில் இருக்கக்கூடிய ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இது வந்து அமையும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்கிறோம். ஓகேங்களா? தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் ஆன்லைன் மூலம் வரவேற்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இந்த பணிக்கு 312 காலி பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளது. எனவே தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் 14/6/2022, அதாவது ஜூன் 14ஆம் தேதி லாஸ்ட் டேட்டு, அன்னைக்குள்ளே நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டேட் வந்து இன்னும் டைம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு யாருமே வந்து ஒரு விஷயத்தை வந்து தள்ளி போட வேணாம். ஒரு விஷயத்தை இன்றைக்கி நீங்கள் கண்ணில் பார்த்துட்டீங்க, யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்துட்டீங்க, இன்றைக்கே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேடி அமைச்சிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? மேபி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அடுத்தடுத்த நம்ம நாளைக்கு பண்ணிக்கலாம், அடுத்த நாள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம் அப்படின்னா அது வந்து அப்படியே மறந்து போயிருங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஜாபுக்கு வந்து எப்படி வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து இருக்கும் அப்படின்னா, உங்களுக்கு வந்து விண்ணப்பதாரர் காலி பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரிடமிருந்து short listing, test with interview, இந்த 3 ரவுண்டு உங்களுக்கு வந்து இருக்கும். ஷார்ட் லிஸ்டிங் இருக்கும், டெஸ்ட்டு, இன்டர்வியூ, இது 3 முறையிலுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்படி நம்ம வந்து கீழே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா 2002 அறிவிப்பு விவரம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. கம்பெனி பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பேங்க் அப்படி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இந்தியன் பேங்க் தான். இது வந்து ஒரு தேசியமயமாக்கப்பட்ட ஒரு நேஷனல் பேங்க். ஓகேங்களா?
கவர்மெண்ட் வந்து அப்ரூவல் ஆக்கப்பட்ட ஒரு பேங்க். அங்கே தான் உங்களுக்கு வந்து ஒர்க் வந்து நடக்குது. இதுக்கான பணிகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்டார்டிங்கே சொன்ன மாதிரி senior manager, manager, assistant manager, chief manager அப்படிங்கிற ஒரு இந்த ஒரு போஸ்டிங் தான் ஹையர் பண்ணியிருக்கிறாங்க. மொத்தமாக டோட்டல் வேகன்சி இப்போதைக்கு கரண்ட்டாக 312 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த 312 நபரில் நீங்கள் ஒரு ஆளாக கூட இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பார்த்தா சான்ஸ் உள்ளே போகணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து நீங்கள் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு எப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறேன். இடம், அதாவது இதுக்கான லொக்கேஷன், ஜாப் லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் இந்தியா. மேபி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் கூட வந்து இந்த இந்தியன் பேங்க்கில் வந்து வேகன்சி இருக்குது அப்படின்னா உங்களை வந்து அந்த இடத்துல போடுறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதையுமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இந்த Application வந்து ஓப்பன் பண்ணப்பட்ட டேட் வந்து பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. மே 24ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணி ஜூன் வந்து பார்த்தீங்கன்னா 14ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து எண்டு டேட் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு 13 நாள் தான் இருக்குது. நீங்கள் டேட் வந்து ஒன்றாயிடுச்சு, அதுக்குள்ளே நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க. அதிகபூர்வமான இணையதளம் வந்து பார்த்தீங்கன்னா indianbank.in அப்படிங்கிற ஒரு இணையதளத்தில் போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கான Application லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். நோட்டிஃபிகேஷன் லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் போய்ட்டு எங்கேயுமே கூகுளில் தேட வேண்டாம், எதுவுமே நீங்கள் போய்ட்டு கஷ்டப்பட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அங்கே போய்ட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியான முறையில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ இதுக்கான சேலரி பேக்கேஜ்லாம் எப்படி இருக்கும், மற்ற டீட்டெயில்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இதில் வந்து சீனியர் மேனேஜர் அப்படிங்கிற போஸ்டிங் வந்து காலி பணியிடங்கள் வந்து 35 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கான அந்த சீனியர் மேனேஜருக்கு ஸ்டார்டிங் சேலரி வந்து பார்த்தீங்கன்னா 63,840 ரூபாலேருந்து 78,230 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து சேலரியாக வந்து இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மேனேஜர் நார்மலாக மேனேஜர் லெவலுக்கு வந்து 111 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான சேலரி ஸ்டார்டிங் சேலரி 48,000 ரூபாயிலிருந்து எண்டு சேலரி அதிகபட்சமாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 69,000 ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வந்து பே பண்ணுறாங்க பெர் மந்த். இது வந்து பெர் மந்த் இன்கம். ஓகேங்களா? அசிஸ்டன்ட் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங்க்கு வந்து 162 வேகன்சி வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கான சேலரி பெர் மந்த்துக்கு 36,000 ரூபாயிலிருந்து 63,000 ரூபாய் வரைக்கும் பெர் மந்த்துக்கு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அப்டேட் பண்ணியிருக்காங்க. சீஃப் மேனேஜர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து 4 4 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஒரு ஹெட்டு, அந்த ஒரு பேங்க்குக்கு ஒரு பிரான்ச்சில் வந்து இருக்காங்க அப்படின்னா அந்த பிரான்ச்சுக்கே இந்த சீஃப் மேனேஜர் தான் வந்து கண்ட்ரோல். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து வேகன்சி இப்போதைக்கு நான் அப்டேட் வந்து பண்ணியிருக்கிறது வந்து 4 4 தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கான சேலரியும் வந்து பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. 76,000 ரூபாயிலிருந்து 89,000 ரூபாய் வரைக்கும் பெர் மந்த் இன்கமாக உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இதேமாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. கல்வி தகுதி நீங்கள் யாரெல்லாம் படித்தவங்களுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சிஏ படித்தவங்க, ICWA படித்தவங்க, CS படித்தவங்க, கிராஜுவேட்டு, போஸ்ட் கிராஜுவேட்டு படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற கொடுத்துருக்குறாங்க. கல்வி தகுதியை பற்றியும் ஃபுல்லாக நீங்கள் வந்து உள்ள டோட்டலாக நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷனை நம்ம வந்து செக் பண்ணணும். நோட்டிஃபிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் கீழே கொடுத்துருக்கிறேன். இதை பற்றி நம்ம ஃபுல்லாக இதை பற்றி சொன்னோம் அப்படின்னா ஒரு அரை மணி நேரமாவது நம்மளுக்கு வந்து டைம் எடுத்துக்கிறோம். அதனால் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஏஜ் லிமிட்லாம் ஒவ்வொரு போஸ்டிங் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. சீனியர் மேனேஜர் அப்படிங்கிற லெவலுக்கு வந்து மினிமம் குறைஞ்சபட்சம் ஏஜ் வந்து 25லேருந்து 38 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு செலெக்ஷன் ப்ராசஸ்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரோலுக்கும் வந்து ஏஜ் வந்து மாறும். அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் எல்லாமே உங்களுக்கு வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எல்லாமே கீழே வந்து கொடுத்துருக்காங்க. அதையுமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து மேனேஜர், சீஃப் மேனேஜர் அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட்ல வந்து டிகிரி வந்து படித்து 2 இயர் வந்து பார்த்தீங்கன்னா டூரேஷனில் வந்து எக்கனாமிக்ஸ்க்கு நீங்கள் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். வித் பேங்கிங் ஃபினான்சியல் இண்டஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இந்த அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸு கிடையாது, நெல் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. நீங்கள் BE, BTech, mechanical engineer, mechanical, electronical, chemical அப்படிங்கிற இந்த இண்டஸ்ட்ரியில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவில்ஸில் நீங்கள் படிச்சிருந்தீங்க அப்படின்னா அந்த அசிஸ்டன்ட் மேனேஜரில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணலாம். இந்த போஸ்டிங்க்கு மினிமமாகவே 20 வயசு இருந்தாலே போதுமானது. அதிகபட்சம் 30 வயசு இருக்கக்கூடியவங்க வரைக்கும் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கிடையாது. இது வந்து நீங்கள் வந்து எல்லாமே செக் பண்ணுறதுக்கு நோட்டிஃபிகேஷன் தான் ஃபுல்லாக வந்து செக் பண்ணி பார்க்கணும், ஓகேங்களா? இதுக்கான வயது வரம்பு வந்து பார்த்தீங்கன்னா சீனியர் மேனேஜருக்கு வந்து 25 வயதுலேருந்து 38 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். மேனேஜர் லெவலுக்கு வந்து 23லேருந்து 35. அதே மாதிரி உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் வந்து 20 வயசு தான். அசிஸ்டன்ட் மேனேஜர்னால் சின்ன, அதாவது டிகிரி முடிச்சாலே வந்து பார்த்தீங்கன்னா போதும், எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்கல. 20 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க வந்து அப்ளை பண்ணலாம். சீஃப் மேனேஜர் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் வந்து 27 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கவங்க வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற சொல்கிறாங்க. செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி ஷார்ட் லிஸ்டிங், டெஸ்ட்டு, இன்டர்வியூ போன்ற தேர்வுகள் நடைபெறும் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. விண்ணப்பிக்கும் முறை, அப்ளை பண்ணக்கூடிய மோடு வந்து ஆன்லைன் தான். நீங்கள் ஆன்லைன்லேருந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணுறதுக்கு எதுவும் ஃபீஸ் எதுவுமே நம்ம வந்து பே பண்ணணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்ம டிஎன்பிஎஸ்சி இந்த டிஆர்பிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூடி அப்படிங்கிற ஒரு கம்யூனிகேட் அந்த ஒரு இதில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா 175 ரூபாய் மட்டும் நீங்கள் வந்து பே பண்ணாலே போதும். மற்ற நபர்கள் நீங்கள் வந்து ஜென்ரலாக இருக்கிறீங்க அப்படின்னு ஜென்ரல், ஓபிசி மற்ற கேட்டகரியில் வாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்து 850 ரூபாய் வந்து பே பண்ணி நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அப்ளை பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா indianbank.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு கெரியருங்கிற பேஜுக்கு நம்ம கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதுக்கான டேரக்ட் லிங்க், அப்ளை லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துட்டேன், ஓகேங்களா? நீங்கள் அங்கே போயிட்டு கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இன்டர்ஃபேஸ்க்கு வந்துடலாம். இதில் வந்து சப்போர்ட் பெஸ்ட் வியூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்நெட் எக்ஸ்ப்ளோரு, நெக்ஸ்ட் வந்து கூகுள் குரோமில் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும். இந்த இடத்துல click here to new registration அப்படிங்கிற நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இந்த இந்தியன் பேங்க்கில் ஏற்கனவே வந்து போன வருஷமோ இல்லை முந்தின வருஷமோ ரெக்ரூட்மெண்ட் போடும்போது நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூசர் நேம் பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக இருக்கும். இல்லை நான் இதுக்கு முன்னாடி வந்து இது இந்தியன் பேங்க் அப்படிங்கிற ஒரு போஸ்டிங் நான் அப்ளை பண்ணலை, நீங்கள் ஃப்ரெஷராக இருக்கீங்க அப்படின்னா click here to apply அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுடைய ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் நீங்கள் வந்து ஃபில் பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் நேம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள், உங்களுடைய கன்ஃபார்ம் ஃபர்ஸ்ட் நேம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள், உங்களுடைய மிடில் நேம் இருந்தால் கொடுங்க, இல்லைனா விட்டுருங்க. லாஸ்ட் நேம் என்ட்ரு பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் லாஸ்ட் நேமு எல்லாமே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய ஃபுல் நேம் இந்த இடத்துல வந்து ஜென்ரேட் ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுடைய contact number, confirm contact number, alternate number இருந்தால் அதை கொடுங்க. Email ID, confirm email ID, இந்த செக்யூரிட்டி கோடு, இது எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு இந்த இடத்துல சேவ் நெக்ஸ்ட்னு கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிரும். அதை தாண்டி நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபோட்டோஸும் சிக்னேச்சரும் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். அடுத்த டீட்டெயில்ஸ் வந்து உங்களுடைய அகாடமிக்கு நீங்கள் என்னெல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத அட்டாச் பண்ணணும். உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் அட்டாச் பண்ணணும். ப்ரிவியூ பண்ணணும். நீங்கள் உங்களுடைய Application வந்து ஏதாச்சும் மிஸ்டேக் விட்டுருக்கீங்க அப்படின்னா அந்த மிஸ்டேக்கை வந்து செக் பண்ணிவிட்டு ப்ரிவியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட்டு.
எஸ்டி, எஸ்டிடபிள்யூ, பிடபிள்யூடி அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 175 ரூபாய் பே பண்ணிக்கோங்க. மற்ற அதர் கேட்டகரி ஜென்ரல், ஓபிசி, எம்பிசிங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதர் கம்யூனிட்டி இருப்பீங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 850 ரூபாய் பே பண்ணி இந்த ஒரு Application நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கிற முடியும். உங்களுக்கான ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கொடுப்பாங்க, அந்த நம்பர் வந்து வச்சுக்கோங்க. எப்போ வந்து இன்டர்வியூ டெஸ்ட் எல்லாமே இருக்கும், உங்களுக்கு வந்து மெயில் மூலியமாகவோ கான்டாக்ட் மூலியமாகவோ உங்களை வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ப்ரொசீஜரு. கண்டிப்பாக ஒரு லேட்டஸ்ட்டு இந்தியன் பேங்க்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸு வித்தின் 10 மினிட்ஸ்க்குள்ளே ரிப்ளை வந்துடும். ஓகேங்களா? நம்ம சேனல் மூலியமாக வந்து ரீப்ளை வர ஸ்டார்ட் ஆயிரும். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நீங்கள் எந்த மாதிரி ஜாப் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் வந்து போஸ்ட் பண்ணுங்கள். அதுக்கேற்ற மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணிடுறேன். ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிலாம் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன், அதையுமே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டாப் எம்என்சி கம்பெனியாக இருக்கட்டும், கார்பரேட் கம்பெனியாக இருக்கட்டும், ஐடி கம்பெனிலேருந்து வரக்கூடிய ரெக்ரூட்மெண்ட்ஸ் எல்லாமே நம்ம சேனல் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் கொடுக்க கொடுக்க எனக்கு அடுத்தடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நான் தேடி வந்து உங்களுக்கு வீடியோ பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு மோட்டிவேட்டடாக இருக்கும். இந்த வீடியோ மறக்காமல் வந்து லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். ஆல் the best நண்பா. God bless you. Thank you.